Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய முகப்பு செயின் கலெக்ஷன்ஸாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு அழகான ஒரு மயில் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான முகப்பு வச்சுருக்காங்க. இதில் ரூபி எமரால்ட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா 750 வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இதுவுமே வந்து ஒரு மயில் டிசைனில் தான். இதில் வந்து ruby plus white stone use பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே மயில் பேட்டர்ன் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் மயில் பேட்டர்ன் தான். இதில் ruby emerald white combination use பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப எலகெண்ட்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து பாக்ஸ் டைப் பேட்டர்ன் தான். இது மூணுமே உங்களுக்கு 750 ருபீஸ் தான் வரும். ஸோ பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு செயின். இது ஃப்ளாரல் டிசைன் வருது. ஸோ செம்ம அழகாக இருக்குது. பின்னாடி உங்களுக்கு ஃபுல்லி வந்து போல் மாதிரி வருது. இதில் ஒரே ஒரு எமரால்ட் ஸ்டோன் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிட்டே காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகான ஃபினிஷிங்கில் அப்படி கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. மேலேயும் கீழேயும் ரூபி ஸ்டோன் யூஸ் பண்ணுங்க. ஒரு ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. இது வந்து 700 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து யூஸ்வலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ பால்ஸ் வச்சு அந்த மாதிரி ஒரு முகப்பு செயின் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 700 வரும். நெக்ஸ்ட்டுமே இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி தான். இது வந்து ஃபுல்லாக அதில் வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண எனாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லி கோல்ட் பாலிஷ்டு. ஸோ செம்ம அழகாக இருக்குது. இதுவுமே வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குற ஒரு செயின் தான். ஸோ இது எல்லாமே இப்போது என்ன நிறைய செயின் பேட்டர்ன்ஸ் வருது. ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ வந்து இந்த பாக்ஸ் டைப் பேட்டர்ன் தான் கேட்குறாங்க. காரணம் என்னென்னா இது வந்து உங்களுக்கு ஃபுல்லி வந்து கோல்டு லுக்லேயே இருக்கிறதால தான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் தான் இப்போ வந்து நிறைய மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய பால்ஸ் வச்சது தான். ஸோ சேம் பேட்டர்னில் தான் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு 700 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் யூனிக்காக, ஸோ உள்ளே வந்து பால்ஸ் வந்து சாலிடாக இல்லாமல் உள்ளே வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் வர மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. உள்ளே ஃபுல்லாக போலாக இருக்கும். ஸோ இதுவுமே சேம் பேட்டர்ன் ஆஃப் செயின் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 850 வரும். இது என்னென்னு பார்த்தோன்னா உங்களுக்கு டெம்பிள் டிசைனில் வர ஒரு பேட்டர்ன் செயின். ஸோ இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரூபி, வெறும் ஒயிட் ஸ்டோன், அப்புறமா ரூபி வித் எமரால்ட் காம்பினேஷன் 5 ஸ்டோன்ஸ் இருக்குது. அதாவது பேட்டர்ன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லையுமே போட்டிருக்கேன். இது நிறைய பேர் வாங்கிட்டுருக்கீங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட கம்மியாக தான் இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது வந்து பார்த்தோன்னா ஒரு செம்ம க்யூட்டான என்னோடய பர்சனல் ஃபேவரட்னே சொல்லாமல் அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய இந்த முகப்பு பார்த்தீங்கன்னா அகைன் மயில் வச்சு வந்திருக்கு. இதோட ஸ்டோனோட கிளிட்டரிங்ஸ் பாருங்களேன், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. கோல்டில் இருந்தால் 916 கோல்டில் இருந்தால் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இருக்குது. அவ்வளோ ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 800 வரும். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து இதுவும் சேம் காம்பினேஷனில் வரக்கூடியது, ஆனால் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் மட்டும். ஸோ உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும், மற்ற எல்லாமே ஒரே மாதிரி தான். ஸோ இது வந்து பாருங்கள், இது ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷார்ட்ஸ்லேயுமே போட்டிருக்கோம். ஸோ ரூபி எமரால்டு கொஞ்சம் AD stone, pure AD stone work பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து முறுக்கல் கொடியில் வந்து இந்த முகப்பு வருது. ஸோ எங்களுக்கு பாக்ஸ் டைப் வேண்டாம், எங்களுக்கு முறுக்கல் கொடி வேணாலும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது பாருங்கள், இது செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட், இது பியோர் ஐம்பொன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தாவே தெரியும், மைக்ரோ பிளேட்டடுக்கும் உங்களுக்கு ஐம்பொனுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் தாலி சரடு. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அந்த முகப்பு வந்து அப்படியே கோல்டில் எந்த ஃபினிஷிங்கில் இருக்குமோ சேம் ஸ்டோன்ஸாக இதுலேயுமே யூஸ் பண்ணியிருக்காங்க, அதே ஃபினிஷிங் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து அரௌண்ட் 800 வரும். ஐம்பொன்னாவே எப்பயுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், அதனால இது ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீசென்ட் லுக்கிங், ரொம்ப சிம்பிளாக போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம், நிறையவே நம்ம சேனலில் இந்த வீடியோஸ் இருக்குது. இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரி ஏடி ஸ்டோன் வச்ச முகப்பு செயின், இது எல்லாமே அரௌண்ட் உங்களுக்கு 700, 650 அது மாதிரி வரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. இதில் ஏதாச்சும் பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங். Have a nice day.